வணக்கம், இது TNPSC all notes அப்படிங்கிற சேனல். நம்ம இந்த வீடியோவில் 12th political சயின்ஸ்லேருந்து தேச கட்டமைப்பின் சவால்கள் அப்படிங்கிற ஒரு பாடம் பார்க்க போகிறோம். ஸோ இந்த பாடத்தில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, விடுதலைக்கு முன்பிருந்து விடுதலைக்கு பின்பு வரை இந்தியாவின் சுதேச அரசுகளின் தோற்றம் மற்றும் மறைவு பற்றி பார்க்க போகிறோம். ஸோ விடுதலைக்கு முன்னாடிலேருந்து விடுதலைக்கு அப்புறம் வரைக்கும் சுதேச அரசுகள் அப்படிங்கிறது எப்படி உருவானுச்சு, எப்படி வந்து காணாமல் போணுச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். சுதேச அரசுகள் எப்படி இந்தியாவோட இணைஞ்சிச்சு, அந்த இணையறதுக்கான முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். மொழிவாரி அடிப்படையில் எப்படி மாநிலங்கள் மறுசீரமைப்பு செய்யப்பட்டுச்சு அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். ஸோ ஒரு என்னென்ன சவால்கள் இதில் எல்லாமே வந்துச்சு அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். ஸோ முதல்ல வந்து சுதேச அரசுகள் ஒன்றிணைப்பு, இந்தியாவில் சுதேச அரசுகளின் தோற்றம். சுதேச அரசு அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். பெரிய அளவிலான நிர்வாக மாகாணத்தில் ஒரு சிறிய அரசியல் அமைப்பே சுதேச அரசு. ஒரு பெரிய நிர்வாக மாகாணம் இருக்குன்னா அதில் இருக்கக்கூடிய ஒரு சிறிய ஒரு அரசியல் அமைப்பு தான் சுதேச அரசு அப்படிங்கிறது. இது வந்து இந்த சின்ன நிர்வாக பகுதி அப்படிங்கிறது அரசியல், கலாச்சார, மொழி, பூகோள அமைப்பு அடிப்படையில் தான் அமைஞ்சிருக்கும். ஸோ ஒன்று மொழியை பேஸ் பண்ணி அமைஞ்சிருக்கலாம், இல்லை கலாச்சாரத்தை பேஸ் பண்ணி அமைஞ்சிருக்கலாம், இல்லை வந்து அது என்ன எந்த புவியில் எந்த இடத்துல அமைஞ்சிருக்கு, அதோட பூகோள முக்கியத்துவம் என்ன, அதை பொறுத்து அமைஞ்சிருக்கலாம். கிபி 200ல் மத்திய ஆசிய பகுதியிலிருந்து இந்திய துணைக்கண்டத்திற்கு புலம்பெயர்ந்து வந்த ராஜபுத்திரர்களால் சுதேச அரசுகள் தொடங்கப்பட்டது. ஸோ முதல்ல கிபி 200ல் மத்திய ஆசியாவிலிருந்து இந்திய துணைக்கண்டத்துக்கு மைக்ரேட் ஆகி வராங்க. யார்? ராஜபுத்திரர்கள். அவங்களால தான் வந்து சுதேச அரசுகள் தொடங்கப்பட்டுச்சு. ராஜபுத்திரர்கள் அப்படின்னா அரசர்களோட இளவரசர்கள் அப்படிங்கிறது பொருள். அதனால இந்தியாவில் சுதேச அரசுகள் அப்படிங்கிறது முகலாயர்கள், ஆங்கிலேயர்கள் வரைக்கும் முன்னாடியே வந்துருச்சு. ராஜபுத்திரர்கள் இல்லாமல் நவாப், நிஜாம்களாலும் சுதேச ஆட்சி வந்து நடந்துச்சு. மைசூர், திருவிதாங்கூர், புதுக்கோட்டை பகுதிகள் வந்து உள்ளூர் அரச வம்சங்களால் ஆட்சி செய்யப்பட்டுச்சு. இந்த எல்லா முடியாட்சி முறையுமே வந்து பிரிட்டிஷ் இந்தியாவில் எப்படி சொன்னாங்கன்னா சுதேச அரசுகள் தான் சொன்னாங்க. இந்த மாதிரி அரசுகள் வந்து பிரிட்டன் அவங்க ஆட்சிக்கு உட்பட்டு தான் இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறதுக்காக தான் சுதேச அரசுகள் அப்படிங்கிற சொல்லையே பயன்படுத்தினாங்க. சுதேச அரசுகளை ஒன்றிணைப்பதற்கான முயற்சி எப்பத்துலேருந்து எடுத்தாங்க, என்னென்னலாம் பண்ணாங்கன்னு பார்க்கலாம். 6ஆம் நூற்றாண்டுலேயே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்களா இந்த மாதிரி சுதேச அரசுகள்லாம் ஒன்றிணைக்கணும் அப்படிங்கிறத. மகத பேரரசு காலத்தில் பிம்பிசாரர், அஜாதசத்ரு, மௌரியர்கள் காலத்தில் அசோகர், அதுக்கப்புறம் 5ஆம் நூற்றாண்டுக்கு அப்புறம் சந்திரகுப்தர், அவரோட புள்ள சமுத்திரகுப்தர், இவங்களால் அவங்களோட பேரரசு கீழே செயல்படுற சுதந்திர அரசுகளாக நிர்வகிக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் பேரரசர்களுக்கும் சிற்றரசர்களுக்கும் நிறைய போட்டி, பொறாமை இதெல்லாம் வந்ததுனால அரபு பாரசீக படையெடுப்புகள் வர்றதுக்கு அது ஒரு வாய்ப்பை கொடுத்துச்சு. வட இந்தியா முழுக்க முகலாய அரசு அதுக்கப்புறம் அவங்களோட ஆதிக்கத்தை செலுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. பிரிட்டிஷ் ஆட்சியில் சுதேச அரசு அப்படிங்கிறது எப்படி இருந்ததுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து குண்டு முழங்கி மரியாதை செய்யும் முறை. இந்த முறை ஐரோப்பியர்களோட காலனி ஆதிக்கத்தின் போது ஆங்கிலேயர்கள், போர்ச்சுகீசியர்கள், பிரெஞ்சுக்காரர்களால் கடைபிடிக்கப்பட்டது. ஸோ முதல்ல என்ன பண்ணாங்க, அவங்க எங்கெல்லாம் வியாபாரம் பண்ணாங்க, இல்லை வியாபாரம் பண்ணுற மற்ற பகுதிகளில் இந்த ஏரியாலாம் என் கட்டுப்பாட்டில் தான் இருக்குது அப்படிங்கிறதுக்கு ஒரு சிக்னலாக தான் இந்த குண்டு முழங்கி மரியாதை பண்ணுறதை வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா, சுதந்திரத்துக்கு அப்புறம் இந்தியாவில் சுதேச அரசுகளோட எண்ணிக்கை அப்படிங்கிறது 565 இருந்தது. இந்த அதிகாரம் வந்து பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனியால் வழங்கப்பட்ட குண்டு முழங்கும் மரியாதை அடிப்படையில் அமைஞ்சிருந்தது. அது வந்து ரெண்டு விதமாக இருந்தது. ஒன்று வந்து குண்டு முழங்கி மரியாதை செய்யும் சுதேச அரசுகள், இன்னொன்று வந்து குண்டு முழங்கும் உரிமையற்ற சுதேச அரசுகள் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாக பிரிஞ்சிருந்தது. ஃபஸ்ட்டு வந்து குண்டு முழங்கும் அதிகாரம் பெற்ற அரசுகள். ஃபஸ்ட்டு வந்து பிரிட்டிஷ் கிழக்கிந்திய நிறுவனத்தால் குண்டு முழங்கக்கூடிய மரியாதை வழங்கப்பட்ட சுதேச அரசுகளோட எண்ணிக்கை அப்படிங்கிறது 117லேருந்து 120 வரைக்கும் இருக்கலாம்னு சொல்கிறாங்க. தோராயமாக தான் சொல்கிறாங்க. 117லேருந்து 120 வரைக்கும் இருக்கலாம். இந்த அரசுகளோட தலைவர்கள், ஆட்சியாளர்கள், அவங்களோட இளவரசர்கள் அந்த மரியாதைக்கு உட்பட்டவங்களாக இருந்தாங்க. இவங்களுக்கு வழங்கப்படுற இந்த உரிமை அப்படிங்கிறது முழங்கப்படுற குண்டுகளோட எண்ணிக்கை அடிப்படையில் தான் அறியப்பட்டுச்சு. ஸோ எப்படி சொல்கிறாங்க, ரொம்ப அதிகமாக மரியாதை இருந்துச்சுன்னா அதிகமான குண்டு 21 குண்டு முழங்கலாம். அதுவே குறைவாக மரியாதை இருந்துச்சுன்னா 9 குண்டுகள் அப்படிங்கிற மாதிரி அதிலேயே பிரித்து வச்சுருந்தாங்க. சுதேச அரசுகள் 21 குண்டுகளை முழங்கும் உரிமை பெற்று இருந்தன. அதெல்லாம் என்னென்னா, மாட்சிமை தாங்கிய மகாராஜா குவாலியர் மன்னர் சிந்தியா, மாட்சிமை தாங்கிய பரோடா மகாராஜா கேக்வார், மாட்சிமை தாங்கிய ஜம்மு காஷ்மீர் மகாராஜா, மாட்சிமை தாங்கிய மைசூர் மகாராஜா, ஹைதராபாத் பிரார் நிஜாம்கள், இவங்க எல்லாருக்குமே வந்து 21 குண்டுகள் முழங்கக்கூடிய ஒரு மரியாதை கிடைச்சிருந்தது. அதுக்கப்புறம் சில சுதேச அரசுகள் 9 குண்டுகள் முழங்கக்கூடிய உரிமை இருந்துச்சு. அவங்க யாருன்னா சச்சின் நவாப், பாட்னா மகாராஜா, வாத்வான் மகாராஜா, லாகூர் நவாப், இவங்களுக்கெல்லாம் 9 குண்டுகள் முழங்கக்கூடிய உரிமை இருந்துச்சு.
அடுத்தது குண்டு முழங்கும் உரிமை பெறாத சுதேச அரசுகள். 565 சுதேச அரசுகளில் 117லேருந்து 120 வரைக்கும் தான் குண்டு முழங்கக்கூடிய உரிமை இருந்தது. மற்றவங்க குண்டு முழங்கக்கூடிய உரிமை கொடுக்கப்படலை. சில பேர் வந்து அவங்களாவே வந்து அதை ஏற்றுக்காமலும் இருந்தாங்க. சில சுதேச அரசுகள் இந்த முழங்குற உரிமையை ஏற்றுக்கலை. ஏன் அப்படின்னா இதை வந்து அவங்களுக்கான மரியாதை குறைவாக நினச்சாங்க. சில சுதேச அரசோட ஆட்சி மாறினுச்சு. அதனால அவங்களோட அரசு பட்டயங்களையும் ஓய்வூதியங்களையும் பயன்படுத்திட்டு வந்தாங்க. அடுத்தது இந்தியாவில் சுதேச அரசுகள் எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்க்கலாம். பிரிட்டனில் அப்போ இருக்க பிரதமர் கிளமன் அட்லி பொது சபையில் மார்ச் 15 1946 அன்னைக்கு ஒரு உரை நிகழ்த்துறாரு. அப்போ என்ன சொல்கிறாருன்னா, இந்தியாவிற்கான விடுதலையை அங்கீகரித்தார். அப்போது விடுதலை போராட்டத்தையும் அதில் உயிர் தியாகம் செஞ்சவங்களையும் அவர் நினைவு பண்ணி சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் புதிய இந்தியாவில் என்னென்ன சவால்கள் இருக்கும் அப்படிங்கிறத பேசுகிறாரு. என்ன சொல்லியிருக்காரு? இந்தியா அப்படிங்கிறது பல இனங்கள், மதங்கள், மொழிகள் கொண்ட நாடு அப்படிங்கிறதையும் அதனால் உருவாகிற நிறைய பிரச்சனைகளை பற்றி எனக்கு தெரியும். இந்த தடையெல்லாம் வந்து இந்தியர்களை தான் வந்து ஃபேஸ் பண்ணணும். சிறுபான்மையினர் உரிமைகள் அப்படிங்கிறதுல வந்து நம்ம எப்பயுமே ஒரு ஞாபகம் இருக்கணும். அவங்களுக்கு எந்த விதமான பயமும் இல்லாமல் அதற்கான சூழ்நிலையை நம்ம உருவாக்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளமன் அட்லி அவரோட உரையில் சொல்கிறாரு. ஸோ இருந்தாலுமே தேச கட்டமைப்பு செயல்பாடும் சுதேச அரசுகள் ஒருங்கிணைப்பு பேச்சுவார்த்தையும் ஏப்ரல் 1947 தொடங்குனுச்சு. என்ன சொல்கிறாங்க, நிறைய மத கலவரம் வர்றதுக்கும், தேச பிரிவினை வர்றதுக்கும், அகதிகள் பிரச்சனை வர்றதுக்கும், நிறைய பிரச்சனைகள் வர்றதுக்கு வந்து அந்த சூழ்நிலை வந்து இடம் கொடுத்துச்சு. அதெல்லாமே வந்து இந்தியா கவர்மெண்ட் வந்து ஃபேஸ் பண்ணுச்சு. சர்தார் வல்லபாய் பட்டேல் துணை பிரதமராகவும் உள்துறை அமைச்சராகவும் பதவி ஏற்றதுக்கு அப்புறம் 565 சுதேச அரசுகளோட ஒருங்கிணைப்பு அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆனுச்சு. 3 பிரிட்டிஷ் வைஸ்ராய்களோட பணியாற்றிய பிபி மேனன் அப்படிங்கிற ஒரு பட்டேலோட செயலாளராக பொறுப்பெடுத்து அந்த ஃபீல்டு ஒர்க் எல்லாத்தையுமே வந்து விபி மேனன் பார்த்துக்கிட்டாரு. பட்டேலும் பிபி மேனனும் சுதேச அரசர்களிடம் அரசியல் நிர்ணய சபையில் இணைய செஞ்சாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, சுதேச அரசோட சொத்து உடைமை எதுவுமே வந்து நாங்கள் பறிச்சிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உறுதிமொழி சொன்னாங்க. அதனால பல சுதேச அரசுகள் இந்தியாவோட இணைய ஒப்புதல் கொடுத்தாங்க. ஜுனாகத், காஷ்மீர், ஹைதராபாத் சுதேச அரசு மட்டும் தனித்து இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விருப்பப்பட்டாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஜுனாகத். ஜுனாகத் நவாப் அல்லது அவரோட திவான் ஷா நவாஸ் இணைப்பை ஏற்றுக்கலை. ஷா நவாஸ் அப்படிங்கிறவர் யாருன்னா பாகிஸ்தான் முன்னாள் அதிபர் ஜுல்பிகார் அலி பூட்டோவோட அப்பா. இவர் வந்து இணைப்பை ஏற்றுக்கலை. என்ன சொல்கிறாரு, ஜுனாகத்தை சுற்றி இருக்க மற்ற 3 அரசுமே இந்தியாவோட அங்கமாக இருந்துச்சு. 4வது பகுதி அரபிக்கடல் இருந்துச்சு. ஜுனாகத்தோட பகுதி மக்கள் பெரும்பாலானோர் வந்து முஸ்லீம் அல்லாதவங்களாக தான் இருந்தாங்க. இருந்தாலுமே திவான் பூட்டோ வந்து பாகிஸ்தானோட ஆகஸ்ட் 15 1947 அன்னைக்கு இணைஞ்சிட்டாரு. இதை வந்து கண்டித்து பொதுமக்கள் எதிர்த்து போராட்டம் பண்ணாங்க.
என்ன சொன்னாங்கன்னா, ஜுனாகத் இந்தியாவோட தான் இணையணும் அப்படின்னு சொன்னாங்க. திவான் என்ன பண்ணார், அவரோட குடும்பத்தோடையும் அரசு கஜானாவோடையும் பாகிஸ்தானோட அப்போ இருந்த தலைநகர் கராச்சிக்கு தப்பி போயிட்டார். ஒரு நிறைய போராட்டத்துக்கு அப்புறம் ஜுனாகத் இந்தியாவோட இணைஞ்சிச்சு. அடுத்தது ஹைதராபாத். நிஜாம் தலைமையில் இருந்த ஹைதராபாத் அப்படிங்கிறது இன்னொரு சுதேச அரசு. இதில் நிறைய பேரை வந்து முஸ்லீம் அல்லாதவங்களாக தான் இருந்தாங்க. அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, டொமினியன் நிலையை வந்து கேட்டாங்க, தன்னாட்சி உரிமையை கேட்டாங்க. ஆனால் மவுண்ட் பேட்டன் பிரபு வந்து டொமினியன் நிலை கொடுக்கல. டொமினியன் அப்படின்னா என்னென்னா, பிரிட்டிஷ் காமன்வெல்த் கூட்டமைப்புன்னு ஒன்று இருந்துச்சு. அது கீழே இருந்தாங்கன்னா அவங்க தனியாகவே தன்னாட்சி அரசாகவே இருக்கலாம். இந்த மாதிரி நிலை தான் டொமினியன் நிலை. அதை வந்து கேட்டாங்க. அதை வந்து மவுண்ட் பேட்டன் பிரபு வந்து ஒத்துக்கலை. உண்மையில் வந்து அந்த நிஜாம் பார்த்தோம்ல, அவர் வந்து என்ன பண்ணாருன்னா, காசிம் ரஷ்வி அப்படிங்கிற ஒரு மதவாத தலைவரோட செல்வாக்குக்கு அடிமைப்பட்டிருந்தார். அவர் சொல்கிறதான் கேட்டுட்டு இருந்தார். ஆயுதம் தாங்கிய அமைப்பான இந்தேஹத் உல் முசுல்மான் அப்படிங்கிற ஒரு அமைப்போட தலைவராக தான் இந்த காசிம் ரஷ்வி அப்படிங்கிறவர் இருந்தார். இந்த அமைப்பை சேர்ந்தவங்களை என்ன சொன்னாங்கன்னா ரசாக்கர் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் 1943 கம்யூனிஸ்ட் கட்சி மீது இருந்த தடையும் இந்த நிஜாம் வந்து நீக்கிட்டார். அதனால் என்னாச்சு, இந்த ரசாக்கர்களும் கம்யூனிஸ்டும் சேர்ந்து வன்முறையில் முடிஞ்சிச்சு. ரயில் வண்டியெல்லாம் அவங்க வந்து தாக்குனாங்க. அதுக்கப்புறம் செப்டம்பர் 1948 இந்திய இராணுவம் ஹைதராபாத்தில் நுழைஞ்சது, கலவரத்தை கண்ட்ரோல் பண்ணுச்சு. இந்தியாவோட இணையிறதான் நிஜாம் வந்து சொன்னார். நிஜாமுக்கு நிறைய செல்வம், சலுகை எல்லாமே கொடுத்தாங்க. தெலுங்கானாவில் சில உடைமையாளர்களுக்கு எதிராக கம்யூனிஸ்டுகள் கிளர்ச்சி பண்ணாங்க. அப்போ என்ன பண்ணாங்கன்னா, வினோபா பாவே அப்படிங்கிறவர் பூமிதான இயக்கம் ஆரம்பித்தார். அதில் என்ன பண்ணார், நிலம் இல்லாதவங்களுக்கு நிலம் நிறைய இருக்கிறவங்கள்ட்டேருந்து ஒரு ரெக்வஸ்ட் பண்ணி அவங்கள்ட்டேருந்து நிலத்தை வாங்கி தானமாக கொடுத்தாரு. இதுதான் வந்து பூமிதான இயக்கம். இவர் வந்து காந்தியோட சீடர், வினோபா பாவே அப்படிங்கிறவர் காந்தியடிகளோட சீடர். அடுத்தது ஜோத்பூர். ஜோத்பூர் அரசு இந்தியாவோட இணையிறதா இருந்துச்சு. ஆனால் ஹன்வந்த் சிங் அரசு பொறுப்பேற்றதும் பாகிஸ்தானோட இணைய முடிவு பண்ணார். அதுக்கு பாகிஸ்தான் சைடு என்ன சொன்னாங்கன்னா, கராச்சி துறைமுகத்தை சுதந்திரமாக பயன்படுத்திக்கலாம், ஆயுதமெல்லாம் உற்பத்தி பண்ணிக்கலாம், ஆயுதம் இறக்குமதி பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரிக்கு உரிமை கொடுக்குறதா முகமது அலி ஜின்னா சொன்னார். இது தெரிஞ்சுக்கிட்ட பட்டேல் என்ன சொன்னார், இவரும் இவரை பக்கம் வந்து சிறப்பு சலுகை கொடுக்குறதா சொன்னார். என்ன சொன்னார், ஆயுதங்கள் இறக்குமதி பண்ணிக்கலாம், ஜோத்பூர் கத்தியவார் இடையில ரயில் போக்குவரத்து அமைச்சிக்கலாம், பஞ்ச காலங்களில் உணவு தானியங்களை விநியோகிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரிக்க உரிமை கொடுத்தாரு. இது வந்து என்னாச்சு, இந்துக்கள் பெரும்பான்மையாக ஜோத்பூரில் இருந்ததுனால பாகிஸ்தானில் இணைஞ்சிட்டா ஒருவேளை மத கலவரம் வந்துருமோ அப்படிங்கிற பயம் காரணமாக இந்தியாவோட இணைய ஜோத்பூர் ஒத்துக்கிட்டு.
அடுத்தது காஷ்மீர். சுதந்திரத்துக்கு அப்புறம் ஹிந்து மகாராஜா ஹரிசிங் ஆட்சி பண்ண காஷ்மீர் மட்டும்தான் சுதேச அரசாக இருந்தது. காஷ்மீரில் பெரும்பான்மையாக முஸ்லீம் மக்கள் இருந்ததுனால அந்த பகுதி பாகிஸ்தானோட வந்துரும்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் நினச்சது. ஆனால் ஆகஸ்ட் 15 1947 அன்னைக்கு மகாராஜா ஹரிசிங்கில் ஒரு ஒப்பந்தம் போட்டார். அப்போ என்ன சொன்னார்னா, பாகிஸ்தானில் மக்கள் குடியேறலாம், பொருள்களை கொண்டு செல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு அனுமதிச்சார். இதை இந்தியா கண்டிச்சப்பையும் பாகிஸ்தான் கண்டினியூஸாக அலட்சியம் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. காஷ்மீர் விவகாரம் தொடர்பாக பாகிஸ்தானில் ஒரு பதற்றமான சூழல் தான் உருவானுச்சு. ஹரிசிங் என்ன பண்ணார், அவரால் அதை கண்ட்ரோல் பண்ண முடியல. ஆனால் அதனால் இந்தியாட்ட இராணுவ உதவி கேட்டார். இதை தெரிஞ்சுக்கிட்ட மவுண்ட் பேட்டன் பிரபு பன்னாட்டு சட்டம்படி இந்திய இராணுவத்தை அனுப்புறதுக்கும் இந்தியாவும் காஷ்மீர் மகாராஜாவும் பாதுகாப்பு ஒப்பந்தம் செஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னார். இதுபடி 1947 அக்டோபர் 26 ஹரிசிங் உடன்படிக்கை செஞ்சுக்கிட்டாரு. அதுக்கு அடுத்த நாளே 1947 அக்டோபர் 27 இந்திய இராணுவம் காஷ்மீருக்கு அனுப்பப்பட்டுச்சு. அங்கே வந்து ஒரு அமைதியை கொண்டு வந்துட்டாங்க. அடுத்தது மொழிவாரி அடிப்படையில் மாநிலங்கள் மறுசீரமைப்பு. விடுதலை போராட்ட இயக்கத்தின் போது மக்களை திரட்டுவதில் மொழி உணர்வு குறிப்பிடத்தகுந்த பங்களிப்பு செய்தது. விடுதலைக்கு அப்புறம் தேசத்தை கட்டமைப்பதிலும் மொழிவாரி மாநிலங்கள் ஒரு முக்கியத்துவம் இருந்துச்சு. அன்னி பெசன்ட் அம்மையார் தன்னாட்சி இயக்கம் தொடங்கினப்பே தென்னிந்தியாவோட பங்கேற்பு அதிகமாக இருந்துச்சு. மொழி அடிப்படையில் மறுசீரமைப்பு அப்படிங்கிறது 1917 காங்கிரஸ் கட்சியால் தொடங்கப்பட்டுச்சு. இந்த மாதிரி மொழியை பேஸ் பண்ணி மாநிலங்களை மறுசீரமைப்பு செய்யணும் அப்படிங்கிறது 1917 காங்கிரஸ் கட்சி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. 1920களில் மாநிலங்கள் மொழி அடிப்படையில் அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு திட்டம் போட்டாங்க. பல மாநில தலைவர்கள் மொழிவாரி மாநிலங்களை விரும்பினாங்க. குறிப்பாக அப்போ இருந்த சென்னை மாகாணத்தில் தெலுங்கு தேச மக்களை கொண்ட பகுதிகளை இணைச்சு தனி ஆந்திர பிரதேச காங்கிரஸ் அரசு அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பகுதி காங்கிரஸ் தலைவர்கள் விருப்பம் தெரிவித்தாங்க. மொழிவாரி மாநிலங்களுக்கான கோரிக்கைகள் அதிகமானதுனால மொழி அடிப்படையில் மாநிலங்களை மறுசீரமைக்கிற பணி அப்படிங்கிறது 1927 ஸ்டார்ட் ஆனுச்சு. முதல்ல சுதந்திரத்துக்கு முன்னாடியே 1936 மொழி அடிப்படையில் ஒடிஷா மாநிலம் அமைக்கப்பட்டுச்சு. ஸோ விடுதலைக்கு முன்னாடியே மொழி அடிப்படையில் உருவான மாநிலம் அப்படின்னா ஒடிஷா மாநிலம் 1936 உருவாக்கப்பட்டுச்சு. ஸோ இதுதான் வந்து மொழி அடிப்படையில் பிரிக்கப்பட்ட முதல் மாநிலம். லோகமானிய திலகர், அன்னி பெசன்ட், மகாத்மா காந்தி இவங்க எல்லாருமே மொழிவாரி அடிப்படை மாநிலங்களுக்கு ஆதரவு கொடுத்தாங்க. அடுத்தது இந்தியா விடுதலை கிடைச்சப்போ மொழி அடிப்படையில் மாகாணம் பிரிஞ்சதுன்னா மத பிரச்சனை வந்துடுமோ, இதுவும் ஒரு பதற்றத்தை உருவாக்கிடுமோ அப்படின்னு பயப்பட்டாங்க. அதுக்கப்புறம் 1948 அரசியல் நிர்ணய சபையில் மொழிவாரி மாகாண ஆணையம் அமைச்சாங்க. நீதிபதி SK தர் தலைமையில் மொழிவாரி மாகாண அமைப்புக்கான நடைமுறை குறித்து மதிப்பீடு செஞ்சாங்க. இந்த ஆணையத்தை தர் ஆணையம் அப்படின்னு சொல்லாங்க.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அமைக்கப்பட்ட ஒரு ஆணையம் வந்து தரு ஆணையம். 1948இல் இந்த மாதிரி ஒரு ஆணையம் அமைச்சாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, தேச ஒருமைப்பாட்டிற்கு அச்சுறுத்தல் வந்துடும், நிர்வாக சிக்கல் வந்துடும் அப்படிங்கிறதுனால மொழிவாரி மாநிலம் பிரிக்கப்படுறத தரு ஆணையம் அப்படிங்கிறத சப்போர்ட் பண்ணலை. அதுக்கப்புறம் இந்த முடிவை இந்திய மக்கள் ஏற்றுக்கலை அவங்க. குறிப்பாக வந்து தனித்த மொழி அடையாளம் உள்ள மாநிலம் வந்து சுத்தமாக விரும்பலை. இதனால் திரும்பி ஒரு குழு அமைச்சாங்க. அது என்ன குழுனா ஜேவிபி குழு. ஜேனா ஜவஹர்லால் நேரு, வி அப்படின்னா சர்தார் வல்லபாய் பட்டேல், பி அப்படின்னா காங்கிரஸ் கட்சியோட தலைவர் பட்டாபி சீதாராமையா. இவங்க 3 பேரும் கொண்ட ஒரு குழுவை உருவாக்குனாங்க. மொழி வழி மாநிலம் உருவாக்குறதுக்கு பரிசீலனை செய்கிறதுக்கு உத்தரவு போட்டாங்க. இந்த ஜேவிபி குழு என்ன பண்ணுச்சுன்னா, தொடக்கத்தில் இந்த குழு மொழிவாரி அடிப்படையிலான மாநிலங்களை உருவாக்குறத பிடிவாதமாக எதிர்ச்சிச்சு. ஏன்னா ஒற்றுமை இருக்காது, வளர்ச்சி இருக்காது, இந்த மாதிரிலாம் காரணம் சொன்னாங்க. இதுக்கு அப்புறமும் மக்கள் போராட்டம் பண்ணிக்கிட்டே இருந்ததுனால இந்த குழு பொதுமக்களோட கோரிக்கைகளுக்காக மொழிவாரி மாநிலங்களை அமைக்கிறதுக்கு ஒரு பரிந்துரைச்சி ஒரு அறிக்கை ஒன்று ரெடி பண்ணுறாங்க. முதல் மொழிவாரி மாநிலமாக எது உருவாகுனுச்சு அப்படின்னா, சுதந்திர இந்தியாவில் முதல் மொழிவாரி மாநிலமாக ஆந்திர பிரதேசம் தெலுங்கு பேசும் மக்களோட விருப்பத்திற்கேற்க உருவாக்கப்பட்டுச்சு. சுதந்திரத்துக்கு முன்னாடி முதல்ல உருவானது வந்து ஒடிஷா, சுதந்திரத்துக்கு அப்புறம் முதல்ல உருவானது வந்து ஆந்திரா. ஆந்திர மாநிலம் அமைக்கிறோம் அப்படிங்கிறதுக்காக பொட்டி ஸ்ரீராமுலு சாகிற வரைக்கும் உண்ணாவிரதம் செஞ்சார். போராட்டத்தோட 58வது நாள் உயிர் வந்து போயிடுச்சு அவருக்கு. 19/10/1952லேருந்து 15/12/1952 வரைக்கும் போராட்டம் பண்ணியிருக்காரு. தெலுங்கு பேசுகிற மக்களோட நெருக்கடிக்கு நேரு வந்து பணிஞ்சு போயிட்டார். தெலுங்கு பேசும் மக்களை கொண்டு ஹைதராபாத் ஆந்திர பகுதிகளை இணைச்சு 1956இல் ஆந்திர மாநிலமாக ஜவஹர்லால் நேரு அறிவிக்கிறாரு. அடுத்தது மாநில மறுசீரமைப்பு ஆணையம். மொழிவாரி மாநில கோரிக்கைகளுக்காக நாடு முழுவதும் பல்வேறு பகுதிகளில் பெரும் கலவரங்களும் எதிர்ப்பு இயக்கங்களும் நடைபெற்ற காரணத்தினால் பிரதமர் ஜவஹர்லால் நேரு தனி மாநில கோரிக்கைகளை பரிசீலிக்க ஃபசல் அலி தலைவராகவும் HN Kunzru மற்றும் KM Panikkar உறுப்பினர்களாகவும் கொண்ட ஒரு குழுவை அமைத்தார். இந்த குழு தனது அறிக்கையை 22/12/1953 அன்று சமர்ப்பித்தது. திருப்பி இன்னொரு குழு, அது யார் தலைவர்னா ஃபசல் அலி, அதுக்கப்புறமா HN Kunzru, KM Panikkar உறுப்பினர்களாக கொண்ட ஒரு குழு. இவங்க வந்து 1953 அறிக்கையை சமர்ப்பிக்கிறாங்க. 4 அம்சங்களை பரிந்துரைச்சாங்க. 1955 செப்டம்பரில் இவங்க அறிக்கையை சமர்ப்பிக்கிறாங்க. 56இல் ஆந்திரா வந்து உருவாகுது. ஸோ இவங்க சொல்கிற 4 அம்சம் இதுதான். மொழி மற்றும் பண்பாட்டு ஒத்தத்தன்மை இருக்கா அப்படின்னு பார்க்கணும். நிதி, பொருளாதாரம் மற்றும் நிர்வாக கருதுகோள்கள் இருக்கா அப்படிங்கிறதையும் பார்க்கணும். தேசத்தின் ஒற்றுமை பாதுகாப்பினை வலுப்படுத்தி பராமரித்தல். அதுக்கப்புறம் ஒரே மொழி பேசுகிறவங்களோ இல்லை வந்து பல மொழி பேசும் சமுதாயத்தினரோ குறிப்பிட்ட நிர்வாகத்தின் கீழ் வசித்தாலும் பல்வேறு மொழிகள் பேசுகிற சமுதாயங்களையும் மேம்படுத்துகிற மாதிரிக்கு தான் அந்த கொள்கை இருக்கணும். இந்த மாதிரி ஒரு 4 அம்சங்களை சொன்னாங்க.
இந்த மாநில மறுசீரமைப்பு ஆணையம் வந்து 16 மாநிலங்கள் 3 ஒன்றிய ஆளுகைக்குட்பட்ட மாநிலங்களை மறுசீரமைப்பு செய்கிறதுக்கு பரிந்துரைச்சாங்க. ஆனால் சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன பண்ணுச்சு, ஒரு சின்ன சேஞ்சஸ் பண்ணாங்க. 1956 மாநில மறுசீரமைப்பு சட்டத்தை ஏற்றினாங்க. அதில் என்ன சொன்னாங்கன்னா 14 மாநிலம் 6 யூனியன் பிரதேசங்கள் அப்படிங்கிற மாதிரிக்கு மாற்றினாங்க. அவங்க சொன்னது எவ்வளோ, 16 மாநிலம் 3 ஒன்றிய ஆளுகைக்குட்பட்ட மாநிலங்களும் கொடுத்துருக்காங்க. இவங்க வந்து 14 மாநிலங்கள் 6 யூனியன் பிரதேசங்கள் அப்படிங்கிற மாதிரிக்கு மாற்றினாங்க. நவம்பர் 1 1956 அன்னைக்கு மாநில மறுசீரமைப்பை நடைமுறைப்படுத்துகிறாங்க. அந்த மாநிலங்கள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஆந்திர பிரதேசம், அஸ்ஸாம், பீகார், பம்பாய், ஜம்மு காஷ்மீர், கேரளா, மத்திய பிரதேசம், சென்னை, மைசூர், ஒரிசா, பஞ்சாப், ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம், மேற்கு வங்காளம். 6 யூனியன் பிரதேசங்கள் என்ன அப்படின்னா அந்தமான் நிக்கோபார் தீவுகள், டெல்லி, ஹிமாச்சல பிரதேசம், லட்சத்தீவு, மினிக்காய் தீவு, அமின்தீவு தீவுகள், மணிப்பூர் மற்றும் திரிபுரா. 1956க்கு அப்புறம் மொழிவாரி மாநிலங்கள் உருவானுச்சு. ஸோ என்னென்ன பார்க்கலாம். 1960 குஜராத், சுருக்கமாக பார்க்கலாம். 1960 குஜராத், 1962 நாகாலாந்து, 60 குஜராத், 62 நாகாலாந்து, 66 ஹரியானா, 70 ஹிமாச்சல பிரதேசம், 71 மணிப்பூர், திரிபுரா, மேகாலயா, மிசோரம். இது வந்து வடகிழக்கு மாநில மறுசீரமைப்பு சட்டம் 1971. அடுத்தது சிக்கிம் வந்து 1975, அருணாச்சல பிரதேசம், மிசோரம் இது ரெண்டுமே 1986. கோவா வந்து 1987, சத்தீஸ்கர் 2000, உத்தரகண்ட் 2000, ஜார்க்கண்ட் 2000, ஆந்திர பிரதேசம் மறுசீரமைப்பு சட்டம் 2014 தெலுங்கானா உருவானுச்சு. திரும்ப சொல்கிறேன், 60 குஜராத், 62 நாகாலாந்து, 66 ஹரியானா, 70 ஹிமாச்சல பிரதேசம், 71 மணிப்பூர், திரிபுரா, மேகாலயா, மிசோரம், சிக்கிம் 75, அருணாச்சல பிரதேச சட்டம் மற்றும் மிசோரம் மாநில சட்டம் 1986, கோவா மாநில சட்டம் 1987, 2000 சத்தீஸ்கர், 2000 உத்தரகண்ட், 2000 ஜார்க்கண்ட், ஆந்திர பிரதேசம் 2014 தெலுங்கானா மாநில உருவாக்கம். அடுத்தது மாநிலங்கள் மறுசீரமைப்புக்கு அப்புறம் இந்தியா எப்படி இருந்துச்சு. இது நிறைய கதை தான் இருக்குது, அதனால் நம்ம பாயிண்ட்ஸ் மட்டும் பார்க்கலாம். நிறைய சவால்கள் இருந்துச்சு, அதை தான் வந்து சொல்லியிருக்காங்க. 1900 பாயிண்ட்ஸை மட்டும் பார்க்கலாம். 1950ஆம் ஆண்டு 12 மொழிகள் தான் அங்கீகரிக்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் 22 மொழிகளை வந்து இந்திய மொழியாக வந்து அங்கீகரித்தாங்க. அடுத்தது இது எல்லாமே நீங்கள் ஒரு டைம் ரீட் பண்ணாலே ஓகே தான். பாயிண்ட்ஸ் மட்டும் பார்க்கலாம். தேசம், தேசம் அப்படிங்கிற பொருள்படும் நேஷன் என்ற சொல் லத்தீன் மொழியிலிருந்து வந்தது. அனைவரும் ஒரு இரத்த பந்தம் உடையவர் அப்படிங்கிறதான் மீனிங். நேஷன் அப்படிங்கிற சொல் வந்து லத்தீன் மொழி சொல்லேருந்து வந்தது தான் தேசம் அப்படிங்கிறது. எல்லாருமே ஒரே இரத்த பந்தம் உடையவர் அப்படிங்கிறது தான் இதோட மீனிங். இந்த லத்தீன் சொல்லுக்கு இன்னொரு பொருள் வந்து இனம் அப்படிங்கிற பொருளையும் தேசத்தை வந்து குறிப்பிட்டுச்சு. அடுத்தது இதில் ஒரு பாக்ஸில் ஒன்று கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்கன்னா, 1953ஆம் ஆண்டு எவரெஸ்ட் பயணம் வெற்றி பெற்றவுடன் தேசியவாதம் குறித்து முதலமைச்சர்களுக்கு நேரு எழுதிய கடிதத்தை கொடுத்துருக்காங்க. என்ன சொல்லியிருக்காரு? எவரெஸ்ட் உச்சி அடைந்தது ரொம்ப பெரிய சாதனை தான், அதை பற்றி நம்ம வந்து சந்தோஷப்பட்டுக்கலாம். ஆனால் சில மனிதர்கள் ரொம்ப ஒரு குறுகிய தேசியவாத கண்ணோட்டத்தை வெளிப்படுத்துகிறாங்க. எவரெஸ்ட்டை முதல்ல அடைஞ்ச டென்சிங் வந்து இந்தியரா நேபாளியா அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. மற்றவங்க உதவி இல்லாமல் எதையுமே செஞ்சு முடிக்க முடியாது. உண்மையிலே ரெண்டு பேருமே சேர்ந்து தான் அந்த சாதனையை செஞ்சுருக்காங்க. ஏற்கனவே அனுபவம், உழைப்பு, தியாகம் இது எல்லாம் தான் இவங்களோட வெற்றிக்கு அடிப்படையாக அமைஞ்சிருக்கு. நிறைய கடுமையான முயற்சியோட விளைவு தான் இது. ஒரு மனிதனோட கடைசி படிக்கட்டு அப்படிங்கிறது இன்னொரு மனிதனோட தொடக்கம் தான் அப்படிங்கிறது யாராலையும் மறுத்து சொல்ல முடியாது. இந்த மாதிரியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கு தேச ஒற்றுமைக்கும் தேசியவாதத்துக்கும் ஒரு இழுக்கு தான், எல்லாரையும் ஒரு தாழ்வு மனப்பான்மைக்கு தான் கொண்டு போய் சேர்க்கும் அப்படிங்கிற மாதிரிக்க நேரு அவர்கள் சொல்லியிருக்காரு. அடுத்து என்ன சொல்லியிருக்காங்க? வேளாண்மை எப்படி இருந்துச்சு சொல்லியிருக்காங்க, தொழிற்சாலை எப்படி இருந்தது சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே வந்து முக்கியமானதை மட்டும் பார்க்கலாம். இது எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சது தான். தமிழ்நாடு மாநிலம் உருவாக்கப்படுதல். 1802ஆம் ஆண்டு வெல்லஸ்லி பிரபு சென்னை மாகாணத்தை உருவாக்கினார். 18ஆம் நூற்றாண்டு இரண்டாவது பகுதி வரைக்கும் தென்னிந்தியாவை நிறைய சிற்றரசுகளை ஆட்சி பண்ணிட்டு வந்தாங்க. பிரிட்டிஷாரோட தென்னிந்திய படையெடுப்பு விளைவாக இதெல்லாம் ஒருங்கிணைச்சாங்க. எப்போது? 1802இல் வெல்லஸ்லி பிரபு தான் சென்னை மாகாணத்தை உருவாக்குனாரு, பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் சென்னை மாகாணம் சென்னை மாநிலமாக மாறினுச்சு. நவம்பர் 1, 1956 மொழிவாரி மாநில அமைப்பு நடவடிக்கை அப்புறம் தமிழர்களுக்கான தனி மாநிலமாக சென்னை மாநிலம் உருவாக்கப்பட்டுச்சு. அடுத்தது டி மாதவன், தியாகராயர், அதுக்கப்புறம் பிராமணர் அல்லாதோர் தலைவர்கள் தென்னிந்திய நல உரிமை கூட்டமைப்பை உருவாக்குனாங்க. இவங்க உருவாக்குன இயக்கம் தான் பிற்காலத்தில் நீதி கட்சி அப்படின்னு சொல்லிட்டு ஃபேமஸ் ஆனிச்சு. 1920ஆம் ஆண்டு தேர்தலில் நீதி கட்சி ஜெயித்தாங்க. சென்னை மாகாண தேர்தலில் ஜெயித்தாங்க. 1920லேருந்து 37 வரைக்கும் 5 தேர்தலில் நான்கு முறை ஜெயிச்சு அமைச்சரவையை அமைச்சிருக்காங்க. 37 தேர்தலில் காங்கிரஸ் கட்சியில் தோத்துட்டாங்க.
அதுக்கப்புறம் பெரியார் ஈவே ராமசாமி தலைமையில் சுயமரியாதை இயக்கமாக மாறிடுச்சு. இந்த இயக்கம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான காரணம், தென்னிந்தியாவில் தமிழ் தேசியவாதம் வளர்கிறதுக்கு ரொம்ப காரணம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஒத்துழையாமை இயக்கம் மூலமாக காங்கிரஸ் கட்சி தமிழ்நாட்டில் ஸ்ட்ராங் ஆனாங்க. 1937 ஜெயிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் ராஜாஜி முதலமைச்சராக வராரு. அவர் என்ன சொல்கிறார், ரெண்டு அரசு கொள்கைகளை உருவாக்குறாரு. ஒன்று தீண்டாமை ஒழிப்பு, இன்னொன்று ஹிந்தி மொழியை தேசிய மொழியாக அறிவிக்கிறது. இது ரெண்டுத்தையும் கொண்டு வர்றாரு. ஸ்கூலில் ஹிந்தி அப்படிங்கிறது கட்டாய மொழி பாடமாக ஆக்கப்பட்டது. இது நிறைய பேர் எதிர்த்தாங்க. தந்தை பெரியார் உட்பட நிறைய பேர் எதிர்த்தாங்க, நிறைய போராட்டங்கள் பண்ணாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, மறைமலையடிகள், திருவி கல்யாணசுந்தரம் இவங்க எல்லாருமே விழிப்புணர்வு ஏற்படுத்தினாங்க. தமிழ்நாடு தமிழருக்கே அப்படிங்கிற ஒரு முழக்கத்தை ஏற்படுத்துகிற அளவுக்கு இந்த போராட்டத்தை ஈவேரா அவர்களும் ஆதரித்தார். 1939ஆம் ஆண்டு திராவிட நாடு மாநாட்டினை நடத்தி திராவிட நாடு அப்படிங்கிற கோரிக்கையை முன்வைக்கிறாரு. அடுத்தது தமிழர், தெலுங்கர், கன்னடர் மற்றும் மலையாளர் ஆகியோர் உள்ளடக்கிய திராவிட நாடு என்கிற தனிநாடு கோரிக்கை இயக்கம் பிராமணர் அல்லாதோர் மத்தியில் ரொம்ப வளர ஆரம்பித்தது. 1944 ஈவே ராமசாமி நீதி கட்சியை திராவிடர் கழகம் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் மாற்றம் செய்கிற தீர்மானத்தை சேலத்தில் நடந்த மாநாட்டில் நிறைவேற்றுறாரு. ஸோ எப்போ நீதி கட்சி வந்து திராவிடர் கழகமாக மாறுது அப்படின்னா 1944 மாறுது. எந்த மாநாட்டில் மாறுது அப்படின்னா சேலம் மாநாட்டில் மாறுது. அடுத்தது தட்சிண பிரதேசம் அப்படிங்கிற ஒரு மாநில கொள்கை. இதை யார் சொன்னா அப்படின்னா ராஜாஜி சொன்னார். தட்சிண பிரதேசம் அப்படின்னா என்னென்னா தமிழ்நாடு கேரளா உள்ளடக்குனது. இதை வந்து நிறைய பேர் வந்து அப்போஸ் பண்ணாங்க. ராஜாஜியோட சீடர்கள் மட்டும் சி சுப்பிரமணியம், பக்தவச்சலம் இவங்க ரெண்டு பேரும் மட்டும் அந்த தட்சிண பிரதேசம் அப்படிங்கிற கான்செப்டை வந்து வெளியில் எங்கே பார்த்தாலும் சொன்னாங்க. ஆனால் எல்லாருமே எதிர்ப்பு தெரிவித்தாங்க. தென்னிந்திய அரசியல் கட்சி நிறைய பேர் வந்து எதிர்ப்பு தெரிவித்தாங்க. அடுத்தது இதை வந்து காமராஜரே எதிர்த்தார். இந்த ஒரு மாநாட்டில் வந்து பேசியிருக்காங்க ராஜாஜி, அவங்களோட ஆதரவாளர்கள்லாம் பேசியிருக்காங்க. அதை வந்து அந்த மாநாட்டிலே காமராஜர் வந்து எதிர்த்திருக்காரு. அடுத்து தமிழ்நாடு மாநிலம் உருவாக்கம். தமிழ்நாடு மாநிலம் உருவாக்கப்பட்டுச்சு, ஓகே. 1956 சென்னை மாநிலம் நவம்பர் 1 உருவாக்கப்பட்டுச்சு. அப்போ என்ன சொன்னாங்கன்னா மறுசீரமைப்பு ஆணையம் வந்து என்ன சொன்னாங்கன்னா, பொதுவாக ஒரு பகுதி வட்டத்தில் எந்த மொழி பேசுகிறவங்க அதிக விழுக்காட்டில் இருக்காங்களோ அந்த மொழி மாநிலத்தோட அந்த பகுதி மக்கள் இணைக்கப்படணும் அப்படிங்கிறத அந்த ஆணையம் சொன்னுச்சு. அப்படி பார்க்கும்போது திருவிதாங்கூரில் வந்து அதிகமான மக்கள் தமிழ் பேசுகிற மக்களாக இருந்தாலும் கூட அந்த நிலப்பரப்பு காரணம் காட்டி அந்த திருவிதாங்கூரை தமிழ்நாட்டோட இணைக்க முடியலை. அதனால் என்னாச்சு, திருவிதாங்கூர் வந்து கொச்சின் மாநிலத்தோட இணைக்கப்பட்டுடுச்சு. இதான் சொல்லியிருக்காங்க. அந்த பகுதி அதில் அதிக தமிழ் மொழி பேசுகிற மக்கள் இருந்தாலும் அந்த பகுதியில் சட்டமன்ற பிரதிநிதிகள் தமிழர்களாக இருந்தாலும் கூட புவியியல் காரணங்களுக்காக திருவிதாங்கூர் பகுதி கொச்சினோட இணைச்சிட்டாங்க.
அடுத்தது தமிழ்நாடு அப்படின்னு பெயர் மாற்றம் போராட்டம் பண்ணாங்க. என்னதான் அவங்களுக்குன்னு ஒரு தனி மாநிலம் கொடுத்தாலும் ஒரு திருப்தியே கிடைக்கல அப்படிங்கிறதுனால சென்னை மாநிலம் அப்படிங்கிற பேரை தமிழ்நாடுன்னு மாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 10 வருஷமாக போராட்டம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் முக்கியமான ஒருத்தர் வந்து சங்கரலிங்கனார், இவர் சாகிற வரைக்கும் போராட்டம் பண்ணார். ஜூலை 27 1956 அன்னைக்கு ஆரம்பித்தார். அக்டோபர் 13 1956 வரைக்கும் அவர் உண்ணாவிரதம் பண்ணார். 76வது நாள் இறந்துட்டார். ஸோ இந்த ஒரு விஷயத்தினாலேயே வந்து காங்கிரஸ் வந்து அந்த தேர்தலை வந்து ஜெயிச்சிருச்சு. 1967 தேர்தலில் காங்கிரஸ் வந்து தோத்துருச்சு. திராவிட முன்னேற்ற கழகம் இதனால் வந்து ஜெயிச்சிட்டாங்க. அவங்க அதிகாரத்துக்கு வராங்க. அவங்க வந்ததுக்கப்புறம் தான் சென்னை மாநிலத்துக்கு தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு பேர் வைக்கிறாங்க. ஸோ எந்த வருடம் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. 1967 பேர் வைக்கிறாங்க. ஸோ இதோடு இந்த பாடம் வந்து முடியுது. ஸோ நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். TNPSC all notes அப்படிங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.